உனக்கென நான், எனக்கென நீ, நினைக்கையில் இனிக்குது.
டேய் திலீப், வேக்கப்டா. அடே என்னடா இவ்வளோ சீக்கிரம் எழுப்புற, போடா. டேய் ஏந்திரடா பண்ணி, உனக்கு twenty first day internship, hospital போக வேணாமா? நான் ஏந்திரடா. அது நைன் ஓ கிளாக் தாண்டா வர சொன்னாங்க, தூங்க விடுடா. சார் இப்போ மணி செவன் தேர்ட்டி. செவன் தேர்ட்டி தானடா ஆகுது, வீணா போன நாயே தூங்க விடுடா. ஆடே லூசு, நேற்று சொன்னேன்ல உனக்கு ரெஃபரன்ஸ் புக்கு வாங்கணும்னு, இப்போ போனால் தாண்டா வாங்கிட்டு ஹாஸ்பிட்டல் போக முடியும், கிளம்புடா. ஆண்ட நாசமாக போனவனே, இதை ஃபஸ்ட்டு சொல்ல மாட்டியாடா? நான் தான் மறந்துட்டேன் பண்ணி. மறந்தது நீ என்ன திட்டுற? ஆ சரி சரிடா, கோச்சிக்காத, இரு குளிச்சுட்டு வரேன். சரி நீ குளிச்சுட்டு வா, நான் கிச்சன் போகிறேன், எனக்கு ரொம்ப பசிக்குது. மாம் பசிக்குது.
பிரேக்ஃபாஸ்ட் ரெடி, வா சாப்பிட்லாம். எங்கே அவன்?
அவன் இப்போ தான் குளிக்கவே போகிறாமா.
ஃபஸ்ட்டு டே இன்டர்ன்ஷிப்புக்கே லேட்டாக போவான் போல இருக்கு.
அதெல்லாம் இல்லை, கரெக்டாக போயிடுவேன். நீ பிரேக்ஃபாஸ்ட் ஃபஸ்ட்டு, பசிக்குது. டேய் அதுக்குள்ளேயே குளிச்சுட்ட நீ? எஸ் எஸ், நீ குளிச்ச மாதிரியே தெரிலையே. டேய் நான் குளிச்சுட்டேன்டா, போடா டைம் அது, புக் வாங்கிட்டு கிளம்பணும் சீக்கிரமா.
சரி சரி, டைனிங் ஹாலில் போய் இருங்க, நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன்.
அம்மா போயிட்டு வரேம்மா.
ஆல் the பெஸ்ட்டா, wish you all success. Internship முடிஞ்சு என் பையனுக்கு பெஸ்ட் ஹாஸ்பிட்டலில் ஜாப் கிடைக்கணும். என் பையன் பெஸ்ட் கார்டியாலஜிஸ்ட்னு சொல்லி நாங்கள் பெருமைப்படணும், சரியா?
கண்டிப்பாம்மா சொல்லுவீங்க. அப்பா ஏன் என்னை ப்ளஸ் கூட பண்ணாமல் போயிட்டாரு?
ஏய் அப்பாவுக்கு டைம் ஆச்சுடா, நீ வருவன் வெயிட் பண்ணாரு, நீ தூங்கிட்டு இருந்த, அதான் அவர் போயிட்டாரு.
ம் சரிம்மா, பாய். அம்மா பாய்மா. டேய் வாடா, டைம் ஆகுது. இந்த வந்துட்டேன்டா. சரி கார் எடு, கார்லேயே போகலாம். ஓகேடா, காரில் தான் போகிறோம். கார் கீ என்கிட்ட தான் இருக்குது, நானே ட்ரை பண்ணுறேன், நீ ட்ரைவ் பண்ண வேண்டாம். ஓகேம்மா பாய்.
பாய்டா, பார்த்து போயிட்டு வாங்க ரெண்டு பேரும்.
டேய் நேற்று எல்லா புக் ஷாப்லையும் தேடிட்டேன்டா, நீ சொல்கிற ஷாப்லையாச்சும் அந்த புக் இருக்கும்ல? அட இருக்கும்டா, வாடா. ம் சரிடா, இருந்தா ஓகே. நான் நேற்றே பேசிட்டேன்டா, அங்கே இருக்குது, நீ கவலைப்படாத. ம் சரிடா, வந்துருச்சா? இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்? இதோ வந்துட்டோம்டா, இங்கே தான். ம் ஓகேடா, ஈவினிங் பிக்கப் பண்ண வர வேண்டாம், நானே வந்துடுவேன். ஓகே ஓகேடா, ஃபஸ்ட்டு இன்டர்ன்ஷிப் நீ ஃபஸ்ட்டு ஒழுங்காக பண்ணு. ஓகே, கான்சென்ட்ரேட் எல்லாம் உனக்கு உன் ஒர்க் மேலே தான் இருக்கணும். சரிடா, ரொம்ப பண்ணாதடா, போடா. சரி நான் காரை ஸ்டாப் பண்ணுறேன்னு இறங்கிக்கோ, நான் போய் பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன். ஷாப் வந்துருச்சு. என்னடா உனக்கு என்ன காலேஜ் லீவ் பண்ணவா? ஆமாண்டா, அதான் பார்க் பண்ணிட்டு வர லேட்டாச்சு, அவ்வளோ கூட்டம், எல்லாம் எவ்வளோ கடுப்பாக போயிட்டு இருக்காங்க பாரு. ஆமாண்டா, சரி வா புக்கை தேடுவோம். நீ கரெக்டான ஷெல்ஃபில் தான் நிற்கிற, தேடு கிடைக்கும். டேய் காட்டுடா, இதான்டா, வா ஃபைனலி I got it. இந்த புக்குக்காக ஒன் வீக்காக புக் ஷாப்பாக புக் ஷாப்பாக என்ன சுற்ற வச்சுட்டியடா பண்ணி. சரிடா அழாத, வா வா, நான் உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன். அது சரி வா போகலாம். அடே எங்கடா போயிட்டுருக்க? கார் அந்த பக்கம் நிறுத்தியிருக்கேன். இல்லை வாசு, ஏதோ சத்தம் கேட்குது பாரு, வா போய் பார்ப்போம். ஏய் வாடா, உனக்கு இன்டர்ன்ஷிப்புக்கு டைம் ஆச்சு, போகலாம் வா. என்ன பார்த்துட்டு இருக்க நீ, வா. வாசு அங்கே பாருடா.
ஏய் திலீப், அந்த பொண்ணு என் தங்கச்சி மாதிரியே இருக்காடா. ஆமாண்டா என் மச்சான். என்னது மச்சானா? இவன் மச்சான் சொல்கிற திங்ஸே சரியில்லையே. டேய் நீ தானடா தங்கச்சின்ன, நீ என்ன நினச்சேன்னு எனக்கு தெரியாதா? மச்சான் அவளை நீ தங்கச்சின்னு சொல்கிற, என் பொண்டாட்டி உனக்கு தங்கச்சின்னா எனக்கு மச்சான் தானடா. என்னதே பொண்டாட்டியா? அடே நான் என் பொண்டாட்டி பக்கம் காலேஜுக்கு போகிறேன், நீ சீக்கிரம் வாடா. டேய் டேய் நில்றா, பொண்டாட்டியா? டேய்
என்னது பொண்டாட்டியா? பொண்டாட்டியா?
ஏன் இப்படி நீங்கள் ரெண்டு பேரும் ஷாக் ஆகுறீங்க?
ஆமாம் அண்ணா, என்ன லவ் பண்ணுறேன்னு சொன்னீங்க, இப்போ வேற யாரையும் பொண்டாட்டின்னு சொல்லியிருக்காங்க. அதானே, எப்படி சொல்லலாம்? ஏய் ஒரு செகண்ட் இரு, அதை நீ ஏன் கேட்குற? உனக்கு தான் தெரியும் இப்போ கல்யாணம் பண்ண இஷ்டம் இல்லைல்ல. நீ சும்மா இருக்கியா மது? அண்ணா நீங்கள் சொல்லுங்கண்ணா, அப்புறம் என்னாச்சு?
ரேணு, நீ நான் சொல்கிறது சரியாக கவனிக்கலன்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல கேளு, மறுபடியும் சொல்கிறேன். டேய் பாருடா, என் ஏஞ்சல்ரா அவ. பார்பி டால் மாதிரி எவ்வளோ அழகாக இருக்கா. அது அந்த ஒயிட் சுடி, அவள் ஹேர், அவள் ஸ்மைல். இவ தாண்டா பொண்ணு, இதாண்டா சிரிப்பு. இந்த சிரிப்பு ஒன்று போதும், எவனாக இருந்தாலும் மயங்கிடுவான். அவன் சிரிப்புல என்னை மொத்தமாக கொத்துட்டாடா. இந்த சிரிப்பை பார்க்க நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்டா, எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவேன். அப்படி இருக்கா இவோ. டேய் பார்த்து டென் மினிட்ஸ் கூட ஆகல, அதுக்குள்ளே பொண்டாட்டின்னு சொல்கிற. ஏண்டா என்னென்னவோ பேசுகிற, இதெல்லாம் உனக்கே நியாயமாக இருக்கா? டேய் இந்த டென் மினிட்ஸில் அவள் என்னை இந்த உலகத்திலேயே மறக்க வச்சுட்டாடா. நான் வாழவே ஆரம்பிச்சிட்டேன் அவ கூட. திலீப் சொன்னால் கேளுடா, யாருன்னே தெரியல அந்த பொண்ணு, அதுக்குள்ளே பொண்டாட்டின்னு சொல்கிற. டேய் உனக்கு பைத்தியம் படி பிடிச்சிருச்சா? வாடா டைம் ஆகுது, ஆஃபீஸ் போகணும், நீயும் ஹாஸ்பிட்டல் போகணும், ஃபஸ்ட் டே இன்டர்ன்ஷிப்டா. இப்போ என்னடா உனக்கு? எனக்கு அவளை விட வேறு எதுவும் முக்கியம் இல்லை, நீ மூடி இரு. டேய் சொன்னால் கேளுடா. நான் சொல்ல சொல்ல அவன் கேட்கவே இல்லை. அவன் பாட்டு காலேஜ் கிரவுண்டில் நின்று அந்த பொண்ணையே பார்த்துக்கிட்டு இருந்தான். நான் பேசுகிறது எதுவும் அவன் காதில் விழவே இல்லை. அந்த பொண்ணு கேக் கட் பண்ணி அவன் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஊட்டி விட்டுட்டு இருந்தான். அவளை சுற்றி அவ்வளோ பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் அவன் ஃபேஸில் கேக் பூசுறதுக்கு வந்தான். அதுக்குள்ளே அவன் அங்கேருந்து ஓடி வந்தான்.
ஓப்ஸ் சாரி சார், தெரியாமல் அடிச்சிட்டேன்.
ஏய் நெல்றி, கேக்கெல்லாம் தடவ மாட்டேன், இங்கே வா ஒரு நிமிஷம். டேய் மச்சான், தங்கச்சி கையே மேலே பட்டுருச்சுடா. டேய் திலீப்பு, டேய் கொஞ்சமாவது அசடா, அவளையும் வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்க. டேய் ப்ஷ். டேய் ஏன்டா அடிச்ச? டேய் ஃபஸ்ட் இந்த வானத்தில் பறக்கிறத நிறுத்து, கொஞ்சம் இங்கே பாடுறான் பெண்ண. என்னடா மச்சான்? அவள் பேர் ரேணுவா. உனக்கு எப்படா தெரியும்? இந்தா நான் ஒருத்தன் நிற்கிறானே, அவன் தான் கத்திக்கிட்டே இருந்தானே ரேணு ரேணுன்னு, கேட்கலையா? அப்படியாடா? டேய் என் ஸ்வீட்டார்ட் பேர் ரேணுகாடா, செம்ம இல்லை பேர். டேய் முடியலடா, அவள் என்ன படிக்கிறா அதெல்லாம் கூட தெரில உனக்கு, ஏன்டா இப்படி படுத்துற? இன்ஜினியரிங் காலேஜ் இன்ஜினியர் படிக்காமல் டாக்டராக வரப்பா? இன்ஜினியரிங்டா? ஐயோ நான் வேறு இப்போ தான் இன்டர்ன்ஷிப் பண்ணுறேன், நான் மட்டும் நேரம் ஜாபில் ஜாயின் பண்ணேன் அவளை தூக்கிட்டு போயிருப்பேன்டா, தூக்கிட்டு போயிருப்பேன். டேய் அட பாவி, கோச்சுக்காத மச்சான், லவ்வில் இதெல்லாம் சகஜம் மச்சான். அதை விட அப்படியே கொஞ்சம் திரும்பி பாரு. டேய் என்னடா பார்க்கணும்?
டேய் என்னடா?
Renu, I love you D.
What?
I really love you Renu, I do.
ஏய், என்ன?
நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது. நீ இல்லாத வாழ்க்கை நினச்சி கூட பார்க்க முடியாது. ப்ளீஸ் என்னை பிடிக்கலன்னு மட்டும் சொல்லிடாத. இதெல்லாம் நீ மூவி டைலாக்ஸ் தான், பட் நான் உண்மையாகவே இதெல்லாம் நான் ஃபீல் பண்ணுறேன். Please accept me Renu, please.
Raghav, நீ ஃபஸ்ட்டு ஏந்திரி. நீ லூசு, ஏந்திரி. நீ ஃபஸ்ட்டு, கால் வலிக்க போகுது, ஏந்திரா.
இல்லை, do you love me or not? அதை சொல்லு ஃபஸ்ட்டு.
நீ ஏந்திரி, நீ ஏந்திரி, நான் அப்போ தான் சொல்லுவேன்.
ம் சரி, சொல்லு, இப்போ சொல்லு.
I love you two, போதுமா?
ரேணு, நிஜமாவா சொல்கிற?
நிஜமாக தான் சொல்கிறேன். I love you so much Raghav.
I love you too Renu.